Hello MediaShines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கோழி முட்டை அண்ட் காடை முட்டை இது ரெண்டில் எது பெஸ்ட் அப்படிங்கிறத பற்றி தான். ஃபர்ஸ்ட், முட்டையில் நிறைய ப்ரோட்டீன் இருக்கிறனால அதை குழந்தைங்க, பெரியவங்க, ப்ரெக்னென்ட் லேடிஸ்னு எல்லாரும் சாப்பிட்றாங்க. அந்த வகையில் கோழி முட்டையில் சத்து இருக்கா இல்லை காடை முட்டையில் சத்து இருக்காங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். கோழி முட்டை விட காடை முட்டையில் தான் சத்து நிறையா இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹெல்த்தியான லைஃபுக்கு சத்தான ஃபுட்டை சாப்பிட வேண்டியது அவசியம். வீட்டில் செய்கிற உணவை நம்ம எடுத்துக்கிட்டாலே பாதி பிரச்சனை நமக்கு சரியாயிரும். அந்த மாதிரி முட்டையை எடுத்துக்கிறதுனால ஹியூமன் பாடியில் நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கிது. முட்டையை, அதாவது கோழி முட்டையை விட 6 மடங்கு சத்து அதிகமாக இருக்கிறது காடை முட்டை தான். விட்டமின், புரோட்டீன்னு நிறைய சத்துக்கள் இருக்கிற கோழி முட்டையும் தினம் எடுத்துக்கணும்னு சொல்லப்படுது. வேக வச்ச கோழி முட்டையில் விட்டமின்ஸ், மினரல்ஸ் உடனே கிடைக்குது. அதனால் முட்டையை வேக வச்சு சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. முட்டையோட மஞ்சள் கருவில் கொழுப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதில் பாடிக்கு தேவையான கொழுப்பு தான் இருக்குது. கோழி முட்டையில் அயன் நிறையவே இருக்குது. ஆனால் கோழி முட்டையை விட காடை முட்டை தான் சிறந்தது. கோழி முட்டையாக இருந்தாலும் சரி, காடை முட்டையாக இருந்தாலும் சரி, அதை நல்லா வேக வச்சு சாப்பிடணும். அண்டர் குக்காக நம்ம சாப்பிடக்கூடாது. சில பேர் ஆம்லேட் போடுறது, ஆஃப் பாயில், இல்லைன்னா பச்சை முட்டையை உடச்சி குடிக்கிறது அப்படிங்கும்போது அதில் இருக்க கிருமிகள் வந்து நம்ம உடம்புக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடும். சில பேருக்கு அது ரொம்பவே சேராது. ஸோ எந்த முட்டையை எடுத்தாலும் நீங்கள் வேக வச்சு சாப்பிடும்போது அதோட ப்ரோட்டீன் அண்ட் நியூட்ரிஷன் உடனே நம்ம கிடைக்கும். இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம அன்ஹெல்த்தியாக நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம். Healthy life style and healthy food ஹேபிட்ஸை நம்ம ஏற்றுக்கிறது கிடையாது. அதே மாதிரி நம்ம வந்து ஒரு லைஃப்பை லீட் பண்ணும்போது ஃபுட் ஹேபிட்ஸையும் லைஃப் ஸ்டைலையும் ஒழுங்காக பார்த்துக்கிட்டாலே நம்ம பாடியில் எந்த பிரச்சனையும் வராது. ஸோ இந்த வீடியோ ஒரு நல்ல பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe MediaShines channel. Thank you. Bye bye.